Hello students, welcome to Shyni Maths. 12ஆம் வகுப்பு பயிற்சி 1.1ல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஏ கொடுத்துருக்காங்க. எனில் A into adjoint A is equal to adjoint A into A is equal to modulus of A into I2 என்பதை சரிபார்க்க. இங்கே மூணு விஷயம் கொடுத்துருக்காங்க. அந்த மூணுமே சமமாக இருக்கான்னு தான் நம்ம பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய ஏ அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி முதல் நான் வந்து அட்ஜாயிண்ட் ஏயை தனியாக கண்டுபிடிக்க போறேன். அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய ஏல ரெண்டு நிறை ரெண்டு நிரல், அப்போ 2 by 2 matrix. இந்த மாதிரி இருக்கும்போது அட்ஜாயிண்ட் ஏ எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய எண்ணை இடம் மாற்றணும். 3 மேலே வரும், 8 கீழே வந்துடும். எழுதிக்கலாமா? 3 8. அடுத்த இந்த பக்கம் நீங்க இடம் மாற்றக்கூடாது, அதுக்கு பதில் குறியீடை மாற்றணும். மைனஸ்னா ப்ளஸ் ஆயிடும், ப்ளஸ்னா மைனஸ் ஆயிடும். அப்போ -4 என்ன ஆயிடும்? ப்ளஸ் 4 மாறிடும். -5 ப்ளஸ் 5 மாறிடும். சரிங்களா? இப்போ நம்ம அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த மாடுலஸ் ஆஃப் ஏயையும் தனியாக கண்டுபிடிக்கலாம். அப்பதான் இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, மாடுலஸ் ஆஃப் ஏ எப்படி கண்டுபிடிக்கணும்னா குறுக்க பெருக்கணும். 8 3 24, மேல இருந்து கீழே பெருக்கணும் உடனே நடுவில் மைனஸ். இனி இதை ரெண்டையும் பெருக்கணும். மைனஸே மைனஸையும் பெருக்கினா ப்ளஸ் ஆயிடும். ஐ 4 20, 24ல இருந்து 20 கழிச்சா 4ன்னு கிடைக்கும். இப்போ மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். இனி தனித்தனியாக கண்டுபிடிக்கலாம். First A into adjoint A கண்டுபிடிக்கலாமா? A into adjoint A is equal to ஏயோட மதிப்பு கொஸ்டின்ல தந்திருக்காங்க, இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 8 -4 -5 3. அடுத்த அட்ஜாயிண்ட் ஏயோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 3 4 5 8. இப்போ பெருக்கலாமா? பாருங்க, பெருக்கும்போது கவனமா இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நிறையையும் இங்கே இருக்கக்கூடிய முதல் நிரலையும் பெருக்க போறோம். 8 3 24, அடுத்த ஒரு மைனஸ் 4 5 20. அப்புறமாட்டு இங்க இருக்கக்கூடிய முதல் நிறையையும் இங்க இருக்கக்கூடிய இரண்டாவது நிரலையும் பெருக்கலாம். 8 4 32, அடுத்த ஒரு மைனஸ் 4 8 32. அடுத்த இங்க இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையையும் இங்க இருக்கக்கூடிய முதல் நிரலையும் பெருக்க போறோம். ஒரு மைனஸ் ஐ 3 15, அடுத்த 3 5 15, ரெண்டுமே பிளஸ், அப்போ பிளஸ் 15. அடுத்த இங்க இருக்கக்கூடிய ரெண்டாவது நிறை, இங்க இருக்கக்கூடிய ரெண்டாவது நிரல் பெருக்கலாமா? ஒரு மைனஸ் ஐ 4 20, அடுத்த 3 8 24, ரெண்டுமே பிளஸ், அப்போ பிளஸ் 24. ஓகே, இனிமேல் இதை சால்வ் பண்ணலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் 24ல இருந்து 20 கழிச்சா 4ன்னு கிடைக்கும். 32ல இருந்து 32 கழிச்சா 0, -15 பிளஸ் 15 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0. இனி ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். 24ல இருந்து 20 கழிச்சா 4ன்னு கிடைக்கும். ஓகே, இப்போ இதை சமன்பாடு 1 அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து அட்ஜாயிண்ட் ஏ இன்டூ ஏ அதை கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கிறேன், அட்ஜாயிண்ட் ஏ இன்டூ A. Okay, adjoint A நம்ம கண்டுபிடிச்சோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3, 4, 5, 8 அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இனி ஏயோட மதிப்பு கொஸ்டின்ல கொடுத்துருந்தாங்க, எழுதிக்கலாம். 8 -4 -5 3. இப்போ இதை பெருக்கலாமா? ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நிறை, இங்க முதல் இருக்கக்கூடிய நிரல் பெருக்கலாம். 3 8 24. அடுத்த 4 5 20, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் 20. இனி முதல் நிறை இரண்டாவது நிரல் ஒரு மைனஸ், 3 4 12, அடுத்த 4 3 12, ரெண்டுமே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 12. இனி இரண்டாவது நிறை முதல் நிரல் ஐ 8 40, அடுத்த ஒரு மைனஸ், 8 5 40. இனி இரண்டாவது நிறை இரண்டாவது நிரல் ஐ 4 20, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் 20. இனி 8 3 24, ரெண்டுமே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 24. இதை இப்போ சால்வ் பண்ணிடலாம். பாருங்க, 24லேருந்து 20 கழிச்சா 4ன்னு கிடைக்கும், எழுதிக்கலாம். அடுத்த மைனஸ் 12 ப்ளஸ் 12 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0 ஆயிடும். 40லேருந்து 40 கழிச்சா 0. அடுத்த ஒரு மைனஸ் கழிங்க, 24லேருந்து 20 கழிச்சா 4ன்னு கிடைக்கும். இப்போ இதை சமன்பாடு 2 அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா modulus of A into I2 கண்டுபிடிக்கலாம். Modulus of A into I2. Modulus of ஏயோட மதிப்பு 4ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ 4ன்னு எழுதிருங்க. அடுத்து I2. I2னா என்னது? மூலை விட்டத்தில் 1 1ன்னு இருக்கணும். 1 0 0 1. பார்த்தீங்களா? மூலை விட்டத்தில் 1. அடுத்து இந்த சைடு ரெண்டுமே 0வாக தான் இருக்கணும். I2னா 2 நிறை 2 நிரல், அதனால தான் கீழே 2 இருக்கு. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாமா? 4ஐயும் 1ஐயும் பெருக்குனா 4, 4ஐயும் 0ஐயும் பெருக்குனா 0, அப்புறவு 4ஐயும் 0ஐயும் பெருக்குனா 0 தான். இனி 4 1 4. ஓகே, இப்போ இதை சமன்பாடு 3ன்னு வச்சுக்கலாம். இப்போ சமன்பாடு 1, சமன்பாடு 2, சமன்பாடு 3 மூணுமே சமமாக இருக்கு. இங்கே 4 0 0 4, அதே தான் இங்கேயும் அதே தான் இங்கேயும். அப்போ ஃபைனலாக இந்த மாதிரி எழுதிருங்க. தேர் ஃபோர் அப்படின்னு எழுதிக்கிட்டு என்ன நிரூபிக்க கேட்டாங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. என்பது நிரூபிக்கப்பட்டது. ஏன்னா மூணுமே நம்மளுக்கு சமமாக வந்துடுச்சு. அதனால ஃபைனலாக இப்படி எழுதிருங்க. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.